Rishi T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கோயில் ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாரியம்மன் கோவில் தெப்பக்குளம். தெப்பக்குளத்தில் போட்லாம் விட்டுருக்காங்க. இருபது ரூபான்னு சொல்கிறாங்க. ஒரு ரவுண்ட் அடிச்சு கொண்டு வந்து சுற்றி இறக்கி விட்ருவாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பயனுள்ள தகவல்கள் நம்மளுக்கு கிடைக்கும். கோயில் ஸ்தலங்கள், சுற்றுலா தலங்கள், ராசி பலன், அதிர்ஷ்ட சம்மந்தமாக இந்த மாதிரி நிறையா அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். வருங்காலத்தில் என்ன நிறையா அப்டேட் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கான அப்டேட்டும் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனல் குறுகிய காலத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியாக இருக்குது. அதுக்காக பார்வையாளர் உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி சொல்லிக்கிறோம். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் ரிஷி டிவிக்கு. பல நன்மைகள் கண்டிப்பாக இந்த சேனல் மூலிமா கிடைக்கும் எல்லாத்துக்குமே. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நம்ம சேனலுக்கு நடிக்க வருபவர்கள், வசனம் பேச வருபவர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். அதற்கான அப்டேட்டும் கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம். பார்த்துக்கோங்க, தெப்பக்குளம் இதுதான். இதில் சுற்றி வந்தால் இருபது ரூபா போட்டில் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நாங்கள் போய் பார்க்கல. நான் போயிட்டு வந்து அவங்க சொன்னதை வச்சு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். மதுரையின் மையப்பகுதியில் அமைந்து இருக்குன்னா தாராளமாக போய் சுற்றி பார்த்துட்டு போட்டில் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம். ஒரு பொழுதுபோக்கான இடமா இருக்கும். மாலையில் ரொம்ப கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும். விசேஷமாக இருக்குது, கூட்டம் ஜாஸ்தியாகவும் இருக்குது. நம்மளுக்கு வந்து மனசுக்கு ரொம்ப ஆறுதல் கண்டிப்பாக அதில் கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ரிஷி டிவி படம் பிடிச்சு காட்டுறதுல உண்மையிலே பெருமையாக நினைக்கிது. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்லா அழகாகவும் தண்ணி நிறையாவும் இருக்குது. பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. மற்றொரு நிகழ்ச்சி சந்திப்போம். வணக்கம். Rishi TV.